ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ponds Bright Beauty Serum பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா குல்டா நியாசினமைட், அது மட்டும் இல்லைங்க விட்டமின் பி த்ரீ எல்லாமே இருக்குது. இது வந்து ஆன்டி பிக்மெண்டேஷன், அது மட்டும் இல்லை டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாமே இதை வந்து நீக்குங்க. நம்ம வந்து ஃபேஸில் ரெகுலராக நம்மளாம் அப்ளை பண்ணுறப்ப நம்ம ஃபேஸில் உள்ள கரும்புள்ளிகள் எல்லாமே போயிருங்க. இதில் வந்து இந்த இதோட இந்த இதோட கண்டென்சன்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மில்க் மாதிரி ஒரு கண்டென்சன்சியில் தாங்க இருக்கும். நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ட்ராப்ஸ் எடுத்தாலே போதும். ஒரு ட்ராப்ஸ் எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணோன்னா ஃபேஸ் வந்து நல்லா சூப்பராக நல்லா பிரைட்டாக க்ளோவாக கரும்புள்ளியெல்லாம் போய் சூப்பராக இருக்குங்க மேம். பூ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து இது வந்து நைக்கா அந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பில் நம்ம வாங்கிக்கலாம். இது வந்து ஃபோர்டீன் கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து டூ ஃபார்ட்டி நைன் கிடைக்குதுங்க. இது வந்து நம்ம வந்து ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம ஒரு ட்ராப்ஸ் எடுக்கிறதுனால இது வந்து ரொம்ப நாள் வரைக்கும் நம்மளுக்கு வருங்க. கா மார்னிங் மட்டும் ஈவினிங் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நைட்டில் மட்டும் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நைட்டு ஃபுல்லாகவே அந்த ட்ராப்ஸில் ஒரு ட்ராப்ஸ் எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக போட்டு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிடலாம். காலையில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப தாங்க தெரியும். அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. செவன் டேஸில் வந்து நம்மளுக்கு வந்து அதோட ரிசல்ட் தெரியும். ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா பிரைட்டாகவும் நல்லா க்ளோவாகவும் ஃபேஸ் நல்லா கலர் ஆகுங்க. நல்லா மாசு மறு இல்லாத ஒரு ஃபேஸ் நம்ம பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு. Thank you.